திருச்சிற்றம்பலம் வெள்ளியம்பலம்.
வணக்கம். சிவனடியார் பெருமக்களுக்கு அடியேன் பணிவான வணக்கம். வருகின்ற இருபத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை ஆனி மகம் மாணிக்கவாச சுவாமிகள் குரு பூஜை. அன்றைய தினம் தானப்ப முதலி தெரு மதுரையிலே அந்த திருவாவடுதுறை ஆதீன மடத்துக்கு எதிரில் தன்யாசிரி திருமண மகாலில் திருவாசகம் கருத்தரங்கம். காலையில் ஆறு டு ஏழரை சிவபூஜை, நடராஜ பெருமான் சிவகாமி அம்மை மாணிக்கவாசகருக்கு அபிஷேகம். அடியேன் சிவபூஜை செய்து விரும்புபவர்களுக்கு சிவதீட்சை வழங்குகின்ற ஒரு பாக்கியம் உண்டு. விருப்பம் உள்ளவர்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதன் பின் ம ஆதீனங்கள் மடாதிபதிகளுடைய கருத்தரங்கம், ஆசி உரை, அடியனுடைய சொற்பொழிவு. ஐயா அவர்கள் வந்து திருச்சியிலே வெற்றிக்கனி சுவாமிகள் உலக சிவனடியார்கள் மகாநாடு மாதந்தோறும் நடத்தி வருகிறார்கள் ஒவ்வொரு ஊரிலும். இந்த மாதம் மதுரையிலே நடத்துகின்றார்கள். ஆயிரம் சிவனடியார்களுக்கு அன்னம் பாலிப்பு செய்கின்றார்கள். அனைவரும் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை நிகழ்ச்சி உண்டு. அனைவரும் கலந்து கொள்க. காலை சிற்றுண்டி, மதிய அன்னம் பாலிப்பு கலந்து கொள்க. சிவனடியார்கள் விருப்பம் உள்ளவர்கள் அந்த அன்னதானத்திற்கும் உதவி செய்யலாம். நன்றி, வணக்கம். இப்படிக்கு சிவபூசகர் ராஜவேல், தொண்ணூற்றி மூணு ஆறு சைபர் ரெண்டு ஆறு மூணு ஆறு சைபர் ஏழு. ஐயா நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணலாம். உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.